இந்தியா தங்களோட 5வது தலைமுறை போர் விமானங்களை உருவாக்க போறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த போர் விமானம் எப்படி இருக்க போகுது, இது இந்தியாவுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே பார்க்கலாம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது, ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்கள் ராமச்சந்திரு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது cauvery news. இந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியா பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் பாகிஸ்தான் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற விதமாக நிறைய செய்திகள் வந்து சமீப காலமாக வெளியாகிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அவர் 4 நாள் சுற்றுலா பயணம் வந்து போயிருக்காரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் அவருடைய இரண்டாவது நாளான ஈரானுக்கு அவர் போயிருக்கும் போது அங்கே அவர் சில கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. என்னென்ன கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அவர் வந்து இந்தியா கூட நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார், முக்கியமாக காஷ்மீர் பிரச்சனைக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த நதிநீர் பிரச்சனைக்கும் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு இந்திய அரசு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது பாகிஸ்தான் கூட நடக்குது அப்படின்னா எப்போ அவங்க வந்து பயங்கரவாதத்தை வந்து ஒழிக்கிறாங்க அப்படின்னு அவங்க வந்து ஒத்துக்கிறாங்களோ அப்போ தான் வந்து அவங்க கூட நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து சொல்லியிருந்தார். அந்த வகையில் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நிறுத்தம் வந்து அமல்ல இருக்கு, ஆனாலுமே அவங்க வந்து இன்னும் தண்ணியை வந்து திறந்து விடாம தான் இருக்காங்க. நாங்கள் இந்தியா கூட அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் தான். அது மட்டும் இல்லாமல் இந்தியா எதிர்பார்க்கக்கூடிய, இந்தியா வைக்கக்கூடிய டிமாண்டான காஷ்மீரை பற்றியும் நாங்கள் பேசுறதுக்கு தயார், நதிநீர் பற்றியும் நாங்கள் பேசுறதுக்கு தயார், அதே நேரத்தில் பயங்கரவாதிகள் ஒழிப்பு பற்றியுமே நாங்கள் பேசுறதுக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து நேற்றுக்கு நடந்த ஈவெண்ட்ல வந்து பேசியிருக்கிறாரு. அந்த விஷயம் வந்து இப்போ சமூக வலைதளங்களில் பயங்கர வைரலாக வந்து போயிட்டு இருக்கு. ஷபாஸ் ஷெரீப்புடைய பேச்சுக்கு இந்தியா தரப்புல இருந்து என்ன ரிப்ளை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாருமே வந்து உத்து நோக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம் இந்தியா தரப்புல இருந்து என்ன பதில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு. பாகிஸ்தானுடைய பிரதமர் இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை இந்தியா கிட்ட வச்ச பிறகு நெட்டிசன்கள் எல்லாருமே ஓகே பாகிஸ்தான் வந்து திருந்திட்டாங்க போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இன்னொரு சம்பவத்தையுமே வந்து பாகிஸ்தான் பிரதமர் வந்து பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நடந்த ஒரு ஈவெண்ட்ல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ராணுவ தளபதி அசீம் முனீர் வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவருக்கு ஒரு வரைபடத்தை, அதாவது ஒரு புகைப்படத்தை வந்து பரிசா கொடுக்குறாரு. அந்த புகைப்படத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தோமோ அதே மாதிரி அவங்க வந்து ஆபரேஷன் புன்யான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டிருந்தாங்க. அந்த ஆபரேஷன் புன்யான் வந்து 100% வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு, நம்ம இந்தியாவை வந்து தோக்கடிச்சிட்டோம், அதுக்கான ப்ரூஃப் தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை வந்து பரிசா வந்து கொடுத்திருக்கிறாரு. அந்த புகைப்படம் இப்போ சமூக வலைதளங்கள்ல பயங்கர வைரலா வந்து போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஆக்சுவலி அந்த புகைப்படம் வந்து ஒரு போலியான ஒரு புகைப்படம். அதாவது இந்தியாவை அவங்க அழிச்ச மாதிரி அந்த புகைப்படத்துல காட்டியிருக்காங்க. ஆனா அப்படி ஒரு விஷயம் நடக்கல. அந்த புகைப்படமே வந்து ஒரு போலி புகைப்படம். அது வந்து சைனாவுடைய மாக் ட்ரில் அப்ப எடுத்த புகைப்படம் அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்து வெளியாகி பாகிஸ்தானுக்கு ஒரே அசிங்கமா போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது, இந்தியா வந்து அவங்களுடைய 5வது தலைமுறை போர் விமானத்தை உருவாக்க போறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து அபிஷியலா அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்தியாவுடைய 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதை AMCA அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேம்படுத்தப்பட்ட நடுத்தர போர் விமானங்கள் அப்படின்னு இதுக்கு தமிழ்ல பொருள். இந்த போர் விமானங்களை இப்போ முழு மூச்சா கூடிய சீக்கிரமாவே தயாரிக்கிற பணியில ஈடுபட போறதா இப்போ நம்ம மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த தயாரிப்பு அப்படிங்கிறது வந்து அரசும் தனியார் நிறுவனங்களும் சேர்ந்து பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியாவுடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் கீழே செயல்பட்டு இருக்கக்கூடிய DRDO அமைப்பும் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டு செயல்பட்டு இருக்கக்கூடிய பிரைவேட் நிறுவனங்களும் சேர்ந்து இந்த ஏர்கிராஃப்டை வந்து தயாரிக்க போறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15,000 கோடி செலவு பண்ணி இந்த ஏர்கிராஃப்டை வந்து செய்ய போறாங்க. இந்த அதிநவீன போர் விமானம் 5ஆம் தலைமுறை போர் விமானம் அப்படிங்கிறது வந்து இது வரைக்குமே வந்து அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள்கிட்ட தான் இருக்கு. இப்போ துருக்கியுமே இந்த விமானத்தை வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க. அந்த விமானத்தை செஞ்சு முடிச்சு அதுக்கான சோதனைகள்ல வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி இந்தியாவுடைய எதிரி நாடுகள் கிட்ட எல்லாம் வந்து இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கு. இந்தியா கிட்ட இன்னுமே இல்லாம இருக்கிறது இந்தியாவை ஒரு வீக்கரா காட்டுது அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்திய அரசு வந்து இதை தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விமானத்துடைய மாடல் அப்படிங்கிறது வந்து இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதுக்குமே வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகிருக்கு. இந்த விமானத்துடைய மாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப சமீபத்துல விமான கண்காட்சி அப்படிங்கிறது வந்து இந்தியால நடந்துச்சு. அந்த விமான கண்காட்சியிலேயே இந்த AMCA போர் விமானம் வந்து ஒரு மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த போர் விமானத்தை தயாரிக்கிறதுக்கான பணியில இப்ப இந்தியா வந்து முழு மூச்சா இறங்கியிருக்காங்க. வருகிற 2035க்குள்ள இந்த விமானம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை பொறுத்த வரைக்கும் இது ஸ்டெல்த் மல்டிரோல் போர் விமானம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதுல ஒரு சீட்டும் 2 இன்ஜினும் இருக்குமாமா. அதே நேரத்துல இது வந்து ஸ்டெல்த் ரக போர் விமானம் அப்படிங்கிறதுனால எதிரிகளுடைய ரேடார்ல அவ்வளோ சீக்கிரமா வந்து இது சிக்காது அப்படின்னு சொல்றாங்க. ரேடார்ல சிக்காத அளவுக்கு இதால வந்து துல்லியமா கண்காணிச்சு எதிரி நாட்டை வந்து தாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அதிநவீன போர் விமானத்தை தான் இப்போ இந்தியா வந்து தயாரிக்க போறாங்க. இது வரைக்குமே இந்தியாவில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அதிவேக போர் விமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ரஃபேல் போர் விமானத்தை தான் எல்லாருமே சொல்லுவாங்க. எப்போ வேணாலும் யார் கூட வேணாலும் போர் வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து மாறிடுச்சுன்னே சொல்லலாம். இதனால் வரைக்குமே இந்தியானா பாகிஸ்தான் கூட தான் சண்டை போடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போருக்கு அப்புறமா நமக்கு நட்பாக இருந்த நாடுகள் கூட இப்போ வந்து எதிரி நாடாக மாறிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம துருக்கி, அசர்பைஜான், பங்களாதேஷை கூட எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் நம்ம கூட நட்பாக இருந்த நாடுகள் இப்போ நமக்கு எதிராகவே நிறைய நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ அதனால எப்போ வேணாலும் யார் வேணாலும் தாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்தியா வந்து இந்த மாதிரியான நடைமுறைகளை வந்து ஈடுபட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். குறிப்பாக டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கான நடைமுறையில் இந்தியா வந்து முழு மூச்சாக இறங்கியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான அப்டேட் என்னன்னா, அமெரிக்க அரசு இந்திய மாணவர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹாக்வர்ட்ஸ் பல்கலைக்கழகத்தில் இந்திய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டில இருந்து எந்த மாணவர்களுமே வந்து இந்த 2025-26 கல்வி ஆண்டில் வந்து படிக்கக்கூடாது, அட்மிஷன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஹாக்வர்ட்ஸ் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு மிரட்டலை வந்து ட்ரம்ப் அவர்கள் விடுத்திருந்தாரு. மிரட்டல் இல்லை, ஒரு சட்டத்தையே வந்து கொண்டுட்டு வந்திருந்தாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ் டைம்ல ஸ்கூலை விட்டு வெளியில வர்றது, இல்லை ஸ்கூலுக்கு தெரியாம கிளாஸை வந்து மாத்துறது, இல்லை கிளாஸை கட்டடிக்கிறது, இந்த மாதிரியான நடைமுறையில வந்து எந்த மாணவர் வந்து ஈடுபடுறாரோ அவருடைய விசாக்கள் வந்து ரத்து செய்யப்படும். அதாவது அவர் மாணவர் விசால தான் அமெரிக்கால போய் படிப்பாரு, அந்த மாணவர் விசா அப்படிங்கிறது வந்து ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா அரசு வந்து அதிர்ச்சியான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. விசாவை ரத்து செய்யறது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா நீங்கள் அமெரிக்காவுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து அமெரிக்காவுக்கு டூரிஸ்டாக வந்து போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வேற ஏதாவது காரணங்களுக்காக அமெரிக்காவுக்கு போகணும்னு நினைச்சாலுமே அதுக்கு எந்த விதமான விசாவும் கிடைக்க விடாமல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அரசு இப்போ பகிரங்கமான ஒரு எச்சரிக்கையை மாணவர்களுக்கு வந்து விடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். குறிப்பாக வெளிநாட்டு மாணவர்களுக்கு வந்து விடுத்திருக்காங்க. இந்த செய்தி அமெரிக்காவில் படிக்கக்கூடிய வெளிநாட்டு மாணவர்களுக்கெல்லாம் ஷாக் அளிக்கிற விதமாக தான் அமைஞ்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய பார்வை என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம cauvery news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.